மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
இன்று மதுரை திரையரங்குகளில் போகி என்ற திரைப்படம் வெளியிடப்பட்டது. இதில் தயாரிப்பாளர் விஜயசேகரன் அவர்கள் படத்தை பிரமாதமாக எடுத்து உள்ளார். பெண் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் விழிப்புணர்வு படம் இது. இதில் வில்லன் நடிப்பில் மதுரையைச் சேர்ந்த சைனீஸ் செந்தே அவர்கள் நடித்துள்ளார். இந்த படத்தை பார்த்துவிட்டு கருத்து கூறி வந்த மக்களுக்கும் பெண்மணிகளுக்கும் எங்கள் வாழ்த்துக்கள். மகிளா காங்கிரஸ் நளினி சென்பவ் அவர்கள் குடும்பத்தாரும் கலந்து கொண்டு பேட்டி அளித்தார்கள்.
படத்தை பொறுத்தவரையும் வந்து இன்னைக்கு இணையதளம் வலைதளத்தில் விட நல்லதை விட கெட்டது ரொம்ப இருக்குது. ஆனால் வந்து நிறைய பேர் வந்து தன்னை பெருமைப்படுத்திக்கவும் தன்னை மிகைப்படுத்தி காட்டுறதுக்காண்டியும் பெருமையாக போடுறாங்க புகைப்படத்தையும் வீடியோவும். ஆனால் அது ஒரு சில பேர் கைக்குள்ளே போய் சிக்கி அதை வந்து அதை தொழிலாக மாற்றி அதை வேறு மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. முந்தி வந்து சொல்லுவாங்க குட் டச் பேட் டச்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி நான் சொல்லுவேன், குழந்தைங்களுக்கு டோன்ட் டச்னு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஏன்னா வந்து அது இன்றைக்கி வந்து நம்ம குழந்தைய நம்ம வந்து கண்ணாக பார்க்குறோம். ஆனால் ஒரு சில பேர் அதை வந்து சதையாக பார்க்குறாங்க. அதனால் வந்து நாம் சேஃபாக இருந்தால் நமக்கு நல்லது. இந்த படத்தை வந்து தேட்டரில் பாருங்கள். இது எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும், கருத்து இருக்கும். இதில் நிச்சயம் நிறைய பேர் மாறுவாங்கன்னு நம்புகிறேன். Thank you. என் பேர் சந்தே. இந்த படத்தில் நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். Thank you.
பெண்களுக்கு வந்து ரொம்ப ஒரு எல்லாருமே இதை கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படமாக நான் நினைக்கிறேன். அதாவது இப்போ சொன்னாங்க சார் சொன்ன மாதிரி நிறைய இடங்களில் வந்து நம்ம கேமரா இப்போ நிறைய பேருக்கு தெரியும். அதாவது ஜவுளி கடையில் இருக்கும், அங்கெல்லாம் சேஃபாக ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் நமக்கே தெரியாமல் ஒரு கேமரா நம்மளை வாட்ச் பண்ணிட்டு இருக்குன்றதை தான் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த படத்தை வச்சு நானே தெரிஞ்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு சோசியலாக எல்லாருக்குமே இப்போ நிறைய தெரியும். ஆனாலுமே நமக்கு தெரியாமல் நம்ம ஒரு கண் பார்த்துக்கிட்டே இருக்குன்றது தான் உண்மை. நம்ம வந்து ஒரு ஃபோட்டோவாக எடுக்கிறோம். ஆனால் அவங்க வந்து நம்ம ஃபோட்டோவாக அப்படி இல்லை, நம்ம ஒரு உயிரோட நம்மளுடைய சதையாக அவங்க எடுத்து இது பண்ணுறாங்க. அதனால எல்லா பெண்களுமே இதை கண்டிப்பாக இதை பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.